இட்லி கடை நடத்தி வந்த பெண் உட்பட 5 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடியிருப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் 5 பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையில் கனமழை காரணமாக பட்டாளத்தில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் 5 பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு தற்போது தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த காற்றுடன் விடிய விடிய வெளுத்து வாங்கிய கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலையில் தற்போதும் தொடர்ந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் வீட்டிலிருந்த 5 பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையில் 2 நாட்களாக தொடர்ந்து டித்வா புயல் காரணமாக இடைவிடாது கொட்டி தீர்த்து வருகிறது கனமழை. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கள நிலவரம் என்னவா இருக்கு?
சரவணன் வணக்கம். தொடர்ந்து வெளுத்து வாங்கி வரக்கூடிய கனமழையின் காரணமாக சென்னை புரசைவாக்கத்தில் பழமையான கட்டிட சுவர் இடிந்து விழுந்ததில் இட்லி கடை நடத்தி வந்த பெண் உட்பட 5 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே மாநகராட்சியை பொறுத்தவரைக்குமே பல்வேறு கட்ட அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார்கள். ஏனென்றால் பழமையான கட்டிடங்கள் மழைக்கு முன்பாக இடிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டது. சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் கூட தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. தற்பொழுது இந்த சம்பவம் நடைபெற்ற இடமானது கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான ஒரு பாழடைந்த கட்டடமாக இருக்கிறது. இந்த டித்வா புயல் காரணமாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் வெளுத்து வாங்கிய கனமழையால் பொதுமக்களுடைய அந்த இயல்பு வாழ்க்கை என்பது தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் கடந்த 2 நாட்களாக இடைவிடாது வெளுத்து வாங்கக்கூடிய கனமழையால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல வீடுகளில் வெள்ளம் புகுந்திருக்கக்கூடிய அந்த சூழலும் இருக்கிறது. தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையானது இரவு முழுவதுமே நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஆயிரம் விளக்கு, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, கிண்டி, சைதாப்பேட்டை, நந்தனம், போரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்த நிலையில் தாழ்வான பகுதிகளிலும் வெள்ளம் தேங்கி இருக்கிறது. இதே போல சென்னை புறநகர் பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மழையை பொறுத்த வரைக்குமே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து பெய்து வர கனமழையால் சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய தாசமஹால் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சுமார் 80 ஆண்டுகள் பழமையான கட்டிட சுவர் இடிந்து விழுந்தது. இதில் இட்லி கடை நடத்தி வந்த பெண் உட்பட 5 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத்துறையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று 5 பேரையும் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ஜேசிபி இயந்திரம் மூலமாக பழுதடைந்த அந்த சுவர்கள் அகற்றப்பட்டு இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரைக்குமே பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக மழை என்பது வெளுத்து வாங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் என்பது தேங்கி இருக்கிறது. ஆபத்தான நிலையில் பல கட்டிடங்கள் இருக்கிறது. குறிப்பாக சைதாப்பேட்டை போன்ற பல பகுதிகளில் அரசால் கட்டி கொடுக்கப்பட்ட அந்த குடியிருப்புகள் என்பது உலர்ந்து போய் இருப்பதன் காரணமாக அவை எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய ஒரு சூழல் என்பது இருப்பதாக ஏற்கனவே பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பல இடங்களில் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய இந்த சூழலில் மாநகராட்சி இது தொடர்பாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சரவணன்.